பெரம்பலூர் அருகே முன்விரோதம் காரணமாக அதிமுக கிளை செயலாளர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் சிகிச்சை பெற்று வந்த அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். திமுக கிளை செயலாளர் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறு முற்றி கொலையில் முடிந்தது எப்படி?
பெரம்பலூர் அருகே உள்ள வேலூர் கிராமத்தில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தெரு பைப்பில் தண்ணீர் பிடிப்பது தொடர்பாக திடீர் சண்டை வெடித்தது. திமுக கிளை செயலாளர் செந்தில்குமார் குடும்பத்தினருக்கும் அதிமுக கிளை செயலாளர் சுப்பிரமணி குடும்பத்திற்கும் இடையே நடைபெற்ற இந்த தகராறால் இரு குடும்பத்தினரிடையே முன் விரோதம் நீர் பூத்த நெருப்பாக இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஏழாம் தேதி கோவில் திருவிழாவின் போது பூஜை செய்வதில் இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த முறை தகராறு மோதலாக மாறி இரு தரப்பினரும் கற்கள் மற்றும் உருட்டுக் கட்டைகளால் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். சில நிமிடங்களில் நடந்து முடிந்த இந்த சம்பவத்தில் பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து பெரம்பலூர் மற்றும் திருச்சி அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தரப்பினரும் காவல் நிலையம் சென்று புகார் கொடுக்க போலீசார் ஆறு பிரிவுகளின் கீழ் இருதரப்பு மீதும் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை கைது செய்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் படுகாயமடைந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேலூர் அதிமுக கிளை செயலாளர் சுப்பிரமணி ஒன்பதாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் வேலூர் திமுக கிளை செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட அவரது ஆதரவாளர்கள் மீது பெரம்பலூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்தனர். செந்தில்குமார், இவரது மகன் விக்னேஸ்வரன், இவரது சகோதரர் சதீஷ்குமார், சதீஷ்குமாரின் மனைவி அமுதா, இவர்களது மகன் மற்றும் உறவினர்கள் செல்வம், சரவணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தண்ணீர் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் அதிமுக கிளை செயலாளர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.